சற்று முன் கிடைத்த தகவலின்படி ஆசிரியர் சிறப்பு டெட் தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். சமீபத்தில் உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முன் ஆசிரியர் பணியில் சேர்ந்த அனைவருக்கும் டெட் தேர்வு கட்டாயம் என உத்தரவிடப்பட்டது. அதன்படி ஓய்வு பெற ஐந்து வருடங்கள் உள்ளவர்களுக்கு மட்டும் தளர்வு உண்டு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சம் அரசு ஆசிரியர்கள் பாதிப்பிற்கு உள்ளானார்கள். அவர்களுக்காக சிறப்பு டெட் தேர்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பரில் மூன்று சிறப்பு டெட் தேர்வு நடத்த முடிவெடுக்கப்பட்டது. பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கான சிறப்பு டெட் தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு என நடைபெறும். பொதுவாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை முதல் தாளும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை இரண்டாம் தாளும் என நடைபெறும். இந்நிலையில் சிறப்பு டெட் தேர்வில் முதல் தாள் இடைநிலை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அதற்கு நிகரான உள்ள பதவிகளுக்கு நடத்தப்படுகிறது. இரண்டாம் தாள் பட்டதாரி ஆசிரியர்கள், நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இதற்கு நிகரான பதவிகளில் இருப்பவர்களுக்கு நடத்தப்படுகிறது. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்கு முன்னர் பணியில் சேர்ந்தவர்கள் சிறப்பு டெட் தேர்வை எழுதலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆசிரியர்கள் T R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் வழியாக நவம்பர் இருபதாம் தேதி, அதாவது இன்று முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ள டிசம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரை அவகாசம் வழங்கப்படும். கூடுதல் விவரங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் one eight double zero four two five six seven five three என்ற எண்ணிலும் T R B grievances at T N dot G O V dot in என்ற இமெயிலில் முகவரி மூலமும் அணுகலாம். முதல் தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியும் இரண்டாம் தாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியும் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.